Hi guys, welcome to Agnes Tales channel. நான் உங்கள் ஆக்னஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிம்பிள்ஸ் கிளியர் ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். அதாவது முகப்பருவை நீக்கக்கூடிய ஃபேஸ் பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் சப்ஜா விதை ஃபேஸ் பேக். இந்த சப்ஜா விதை அப்படின்னா என்ன அப்படின்னா திருநீற்று பச்சிலியோட விதை தான் இது. இந்த திருநீற்று பச்சிலி அப்படிங்கிறது முகப்பருவை அடியோடு நீக்கக்கூடிய இலை தான் அது. அதோட விதை தான் இது. ஸோ இதுவும் நம்ம முகப்பருவை நீக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் சப்ஜா விதை சேர்த்துக்கிறேன். இந்த சப்ஜா விதையில் நிறைய பண்புகள் இருக்குது. நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம ஸ்கின்னுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக தண்ணியில் அந்த பால் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 45 மினிட்ஸ்க்கு நல்லா ஊற விட்டுருங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுக்கலாம். இதில் இது ஒரு நல்லா 45 மினிட்ஸ் ஊறினதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார் எடுத்து அதில் இதை ஒரு அப்படியே போட்டுட்டு அது கூட 2 ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக தேன், அதாவது 1 ஸ்பூன் தேன், அதே மாதிரி 2 ஸ்பூன் பால், கொஞ்சம் தண்ணி, இதை விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சொன்னது புரியல அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அந்த சப்ஜா விதை எல்லாமே சேர்த்துட்டு பால், அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதுக்கப்புறம் தேன், இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி. இது நீங்கள் அரைச்சதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு தண்ணி கன்சிஸ்டன்சிலாம் இருக்காது, அந்த ஜெல்லி ஃபார்மில் தான் இருக்கும். ரொம்ப நீங்கள் தண்ணி ஆக்கிட்டிங்கன்னா ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நல்லா மீடியமாகவே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஸோ இதை நம்ம ஃபேஸில் நல்லா சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இதில் வந்து சப்ஜா விதை இருக்கிறதுனால நம்ம முகப்பருவை முகத்துலேருந்து நீக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாகவும் மென்மையாகவும் பளபளப்பாகவும் வச்சுக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அடுத்ததாக அரிசி மாவு. அரிசி மாவில் நம்ம ஸ்கின் டோனை ஈவனாக ஆக்கிறதுக்கு, அதாவது அங்கங்கே இருக்கிற கருப்பு அதெல்லாம் ஈவனாக ஆக்கிறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக தேன். தேன் வந்து நம்ம முகத்தில் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா பால். பால் வந்து நம்ம முகத்துல உள்ள நல்ல ஒரு சுத்தப்படுத்துறது, சரியா? நம்ம முகத்தில் உள்ள அழுக்கு, எண்ணெய் பசையெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணக்கூடியது. ஸோ இதை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது நம்ம ஃபேஸில் எந்த ஒரு அந்த இரிட்டேஷன் இருக்காது, எரிச்சல் உணர்வு இருக்காது, இச்சிங் இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. இது முழுக்க முழுக்க இயற்கையான ஃபேஸ் பேக். ஸோ இது எல்லாம் சேர்ந்து போடும்போது இதில் உள்ள எல்லா பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்கிது. முகத்தில் உள்ள முகப்பருவு, வீக்கம், அலர்ஜியெல்லாம் நீக்கி முகத்துக்கு நல்ல பளபளப்பையும் மென்மையையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முகத்தில் உள்ள அந்த கருமை, அன்ஈவன் ஸ்கின் டோனை நீக்கி முகத்தை ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம்னா, இந்த சப்ஜா விதை வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போதோ வீட்டில் ஏதாவது செஞ்சு ஸ்மூத்தி குடிக்கும்போதோ இந்த சப்ஜா விதையை நம்ம எடுத்துக்குவோம். ஸோ அதே மாதிரி தான் சப்ஜா விதை வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி 20 மினிட்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வாஷ் பண்ணும்போது இது உடனே அப்படியே போகாது, கொஞ்சம் நல்லா அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கொஞ்சம் அழுத்தி மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா தான் கொஞ்சம் போகும். ஏன்னா நீங்கள் எப்போவும் பண்ணுற மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா இது போகாது, கொஞ்சம் அழுத்தி தேய்க்கணும். ஏன்னா இது கொஞ்சம் விழு விழுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபேஸ்லேயே ஒட்டிக்கும். இது வந்து பிம்பிள்ஸை முகத்தில் அப்படியே அள்ளி போட்டிருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப இருக்கும்ல, அவங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஆகாமல் உங்கள் முகப்பருவு நீக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. இது வந்து வாரத்துக்கு நீங்கள் 4 நாள் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் 7 நாள் கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் முகத்துக்கு வந்து இந்த அன்இவன் ஸ்கின் டோனை ரிமூவ் பண்ணக்கூடியதுனால இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். Dry skin, combination skin, sensitive skin, oily skin எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆயிலி ஸ்கின்னுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஃபேஸ் பேக். ஏன்னா முகத்தில் உள்ள எண்ணெய் பசையெல்லாம் எடுத்து ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ இதை தாராளமாக எல்லோரும் யூஸ் பண்ணலாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து என்னதுக்கு ஃபேஸ் பேக் வேணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கடுத்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நான் ஆல்ரெடி என்னோடய ஷார்ட்ஸ்லலாம் 30 days face pack challenge நான் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். அந்த ஃபேஸ் பேக்கும் மறக்காமல் பார்த்துட்டு வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா என்னோடய ஸ்கின்னை எவ்வளோ கிளியராக்கி கொடுத்துருக்குன்னு, நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. ஒரு இதுலேயே டேன் ரிமூவ் பண்ணியிருக்கு. எனக்கு வந்து இந்த மாதிரி கிளியர் ஸ்கின் இருக்கிறதுக்கு காரணமே இந்த திருநீற்று பச்சிலை இலையும் அதோட விதையான இந்த சப்ஜா விதை மட்டும்தாங்க. இது வந்து நீங்கள் தாராளமாக எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக்கு உங்களோட ரேட்டிங் என்னென்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.